என் பேர் ராஜா, பூர்வீகமானிமிட்டா. ரேஷன் கடையில் வந்து 35 கிலோ அரிசி வந்து முறைகேடாக வசதி படைச்சவங்களுக்கே கொடுக்குறாங்க. நான் அதில் கிளார்க்கு, துணைத் தலைவர், இந்த ஆப்ரேட்டருங்க, இவங்க முக்கியமான உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கூட வாங்குறாங்க. ஏழைங்களுக்கு அரிசி கிடைக்கல. அதை வந்து நாங்கள் பலமுறை டிஎஸ்ஓ கிட்டையும் அவங்ககிட்ட முறையிட்டோம், தலைவர் கிட்ட முறையிட்டோம். அவர் வந்து அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ண முடியாது, நீங்கள் போய் எங்கே பார்த்துக்கிறீங்களோ பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அந்த வசதி படைச்சவங்களுக்கு கொடுக்கறத எடுத்துகிட்டு வசதி இல்லாதவங்களுக்கு அந்த ரேஷன் அரிசியை வழங்குறதுக்கு நாங்கள் இது பண்ணுறோம். வாங்கினாலே அந்த அரிசியை வந்து அவங்க வீட்டுக்கு எட்டுன்னு போகிறதில்ல, அங்கேயே விற்றுடுறாங்க. அத்தே அவங்க வசதிக்கு இருக்கிறதுனால அந்த அரிசியை வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கூட அவங்க யாரும் பயன்படுத்துறதில்ல, அதே இடத்துல விற்றுட்டு போயிடுறாங்க. அதனால் இல்லாத ஏழைங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் இன்றைக்கி மனு கொடுக்க வந்துக்கிறோம். ஊருக்காரெல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து.
எத்தனை பேருக்கு, எத்தனை குடும்பம் வருவாங்க?
ஒரு 45 பேர், 40, 41 பேர் வாங்குறாங்க அந்த மாதிரி. எல்லாம் வசதி படைச்சவங்க தான்.
ஒரு 120 இருக்கும்.
ஆ.